வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் இந்த ஸ்லாட்டரரை கொன்னுட்டு மொத்த பிளாக் மிஸ்டிக் யூனியனுக்கும் லீடரா மாறிடுவான். அப்படி மாறினதுக்கு அப்புறம் இப்ப இந்த பிளாக் மிஸ்டிக் யூனியனுக்கு ஏற்கனவே எதிரிகளும் இருப்பாங்க, நண்பர்களும் இருப்பாங்க. ஸோ இந்த எதிரிகளும் நண்பர்களும் இப்ப இந்த ஸ்லாட்டரரோட அந்த சாவை கேள்விப்பட்டு இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இவனுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த பிளாக் மிஸ்டிக் யூனியனை மொத்தமா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது நம்ம ஜஹாவுக்கு தெரிய வரும். ஸோ இந்த பிளான்ல கிளவுட் ரெயின் சொசைட்டின்னு ஒருத்தவனுங்க இருப்பானுங்களாம். ஸோ நம்ம ஜஹா என்ன பண்ணுவானா, டைரக்டா இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கே கிளம்பி போவான். அங்க ப்ரொஃபசர் சூ அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இருப்பான், அவனை பாக்குறதுக்காக. ஆனா அவன் போன டைம்ல அந்த ப்ரொஃபசர் சூ அங்க இல்ல, வெறும் கெஸ்ட் மட்டும் தான் இருப்பாங்க. இப்ப இவங்க கூட கொஞ்சம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜஹாவும் ஒரு ஆக்ஸை கையில எடுத்துட்டு அவங்க எல்லாருக்கும் முன்னாடி போய் நின்று சண்டை போடுறதுக்காக ரெடியா இருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஜஹா அங்க இருந்த எல்லா கெஸ்டையுமே கொன்றுவான். எல்லாரையும் கொன்னு அவன் உடம்பு ஃபுல்லா அப்படியே அவ்வளோ ரத்தம் இருக்கும். இப்ப இந்த இடத்துக்கு இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டியோட ஒய் சொசைட்டி லீடர் வருவான். இவன் வந்துட்டு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்க என்ன நடந்துச்சு, யார் நீ அப்படின்னு கேட்பான். நம்ம ஜஹா உடனே திரும்பி இவனை பார்த்த உடனே இந்த ஒய் சொசைட்டி லீடருக்கு தெரிஞ்சிரும், இவனை பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தெரில அப்படின்னு. உடனே நம்ம சகா சொல்லுவான், நான் ஒரு வட்டியை வசூலிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. எனது வட்டியை வசூலிக்கிறதுக்காகவா, அதுக்காக இத்தனை பேரையும் கொல்லுவியான்னு கேட்கும் போது, சரி உன்னால எனக்கு எவ்வளவு தர முடியும் அப்படின்னு கேட்பான். உடனே அவனும் முந்நூறு கோல்டு தரேன், அது போதுமானோனே. முந்நூறு கோல்டா? பிளாக் போல் போட்டோட மாஸ்டரும் இதே அளவுக்கு தான் என்கிட்ட கேட்டான், நீயும் அதே அளவை தான் சொல்றேன்னு நம்ம சகா சொல்லுவான். அப்படியா, அப்ப என்கிட்ட இருந்து அந்த காசை வாங்கி நீ வேணா அந்த பிளாக் போல் போட்டோட மாஸ்டர் கிட்ட கொடுத்துறேன், அவனுங்க உன்கிட்ட தொடர்ந்து காசு கேட்டுக்கிட்டே இருப்பானுங்களே, அதனால இந்த காசை கொடுத்து சமாளிச்சிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா நம்ம சகா சொல்லுவான், எனக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா செத்தவங்க எப்படி அந்த காசை ஞாபகம் வச்சிருப்பாங்க, நான் காசு வாங்கினேன், நான் காசை கொடுக்கணுன்றத கூட அவர் இனி யாரும் மறந்து போயிருப்பாரு அப்படின்னு சொல்லுவான். இப்பதான் இவனுக்கு புரிய வரும், இவன் தான் பிளாக் போல் போட்டோட மாஸ்டரே கொண்டிருக்கான் அப்படின்னு. இப்ப நம்ம ஜகா சொல்லுவான், நீ இங்க இருந்து தப்பிச்சு போகலாம் நினைக்காத, நான் யாரையும் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், உன்னை மட்டும் தான் கொல்லுவேன். ஒருவேளை உன்னோட சபார்டினேட்ஸை என்னை வந்து அட்டாக் பண்ண சொன்னீன்னா அப்பயும் நான் அவங்க எல்லாரையும் விட்டுட்டு உன்னை மட்டும் தான் கொல்லுவேன், அதனால என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லுவான். அப்ப நான் என்னதான் பண்றது, போய் பணத்தை எடுத்துட்டு வரணுமான்னு கேட்கும்போது, ச்சே இல்ல பணத்தெல்லாம் எடுத்துட்டு வர வேணாம், நீ பணத்தை எடுக்க போறேன்னு சொல்லி இன்னும் நிறைய ஆளுங்களை தான் கூட்டிட்டு வருவ, அதனால அதை பத்தி கவலைப்படாத, நம்ம இப்படியே கொஞ்ச நேரம் பேசுவோம், நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இந்த பாயிண்ட்ல இந்த ஒரு இடத்துக்கு நம்ம எப்படி வந்திருக்கோம், நம்ம வாழ்க்கையில இந்த ஒரு இடத்த நம்ம எப்படி அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத பத்தி யோசிச்சு பார்ப்போம். நம்ம எல்லாரும் பிறக்கும் போது இவ்வளோ வீக்கா இருந்திருப்போமா என்ன? கண்டிப்பா இல்ல, நிச்சயமா இல்ல. ஆனா இந்த பாயிண்ட்ல ஏன் இவ்வளோ வீக்கா இருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாரு.
இதுக்கு நீ தெளிவான ஒரு பதிலை கொடு அப்படின்னு கேட்பான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே அவன் யோசிப்பான், யாரா அவன் பைத்தியக்காரனா இருக்கான், ஏண்டா எங்க ஆளுங்க எல்லாரையும் கொன்னுட்டு இந்த நேரத்துல வந்து வாழ்க்கை பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கானே, இவன் சத்தியமான பைத்தியக்காரனா ஆளுதான், நான் ஆரம்பத்துல இதை கவனிக்கல, ஆனா சுத்தி செத்து கிடக்கிறவனுங்க எல்லாரும் வெறும் ஒரே ஒரு அடிக்கு செத்து போயிருக்கானுங்க, அவனோட ஆக்ஸ்ல ஒரே ஒரு அடி அடிச்சு இவங்க எல்லாரையும் கொன்னிருக்கான், இவன் பைத்தியக்காரன் மட்டும் கிடையாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பைத்தியக்காரன் தான் அப்படின்னு சொல்லுவான். இப்போ உடனே ஒரு உத்தரவும் போடுவான், நீங்க எல்லாரும் வெளில போங்க அப்படின்னு. அவனோட அடியாட்களும் எல்லாரும் வெளில போயிருவாங்க. போனதுக்கு அப்புறம் இப்ப நான் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டேன், இப்பயாவது நம்ம இதை பேசி தீர்த்துக்கலாம், நீ என்ன பண்ண சொல்றாலும் நான் பண்றேன், உனக்கு எவ்வளவு காசு வேணாலும் நான் தரேன், ப்ளீஸ் என்னை உயிரோட விட்டுரு அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ உடனே கீழே அப்படின்னோடனே அவனும் கீழே முட்டிக்கால் போட்டு உட்காந்துருவான். இப்ப நம்ம ஜஹா கேட்பான், ப்ரொஃபசர் சூ எப்ப வருவார் அப்படின்னு. அவர் வர்றதுக்கு கண்டிப்பா சாயந்தரம் ஆயிடும், ஏன் என்ன கேட்கிற அப்படின்னோடனே, சரி அவர் வந்தாருன்னா உன்னால அவரை கொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பான். இவன் உடனே யோசிச்சுட்டு, இப்போதைக்கு இவன்ட்ட இருந்து தப்பிக்கணும்னா நம்மளால முடியும்னு தான் சொல்லணும். ஆஹ் அது தானா பண்றது எனக்கா பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா அவர் கண்டிப்பா சாயந்தரம் வரப்ப குடிச்சிட்டு ரொம்ப குடிபோதையில தான் வருவாரு. ஒருவேளை என்னோட அடியாட்கள் எல்லாரையும் சேர்த்து நான் ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பா அவரால் அவரை என்னால கொன்ற முடியும், கண்டிப்பா இது என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவான். அப்ப நீ ஒரு துரோகி, உன்னோட கிளானுக்கே நீ துரோகம் பண்ற அப்படித்தானே அப்படின்னு கேட்பவான். நீ நீ என்னை நம்பு, நான் கண்டிப்பா அவரை கொன்றுவேன், நீ வந்து இப்படிலாம் தப்பான முடிவு எடுத்துறாத, என்னால அவரை கண்டிப்பா கொல்ல முடியும், எப்படி இருந்தாலும் நீயும் அவரை கொல்லணும்னு தானே நினைக்கிற, அப்படின்னா நான் கொன்னதுக்கு அப்புறம் இது என்ன கொல்லலாமா வேணாமா நீ முடிவெடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டமா பேசுவான். ஆனா நம்ம ஹீரோ அவனோட தலையில கை வச்சுட்டு, அந்த ப்ரொஃபசர் சூ ஸ்லாட்டர் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆள்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனா அவரை நீ கொல்ல போறியா அப்படின்னு சொல்லி அவன் தலையை பிடிச்சு அந்த ஆக்ஸ நடு மண்டையிலே இறக்குவான். அவ்வளோதான், இவனும் செத்துருவான். இவன் செத்த உடனே ஒய் சொசைட்டி லீடரே செத்து போயிட்டாருன்னு சொல்லி சுத்தி இருக்கிற சபார்டினேட்ஸ் எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. நான் கொல்றதுக்கு இன்னும் நிறைய பேர் வந்திருக்கீங்க போல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த ஆக்ஸை இன்னும் கையில நல்லா கிரிப்பா புடிச்சுக்கிட்டு அங்கிருந்து வந்துருவான். இப்ப இது எல்லாம் முடிஞ்சு மொயோங் கிளினிக்கு நம்ம ஹீரோ வருவான். எல்லாரையுமே கொன்றிருப்பான். இப்ப நேரா மொயோங் கிளினிக்கு வந்த உடனே அந்த டாக்டரும் கேட்பாரு, என்னாச்சு நீங்க எதுவும் சண்டை போட்டு வரீங்களா என்ன அப்படின்னோடனே, நான் சண்டை போடுறது அடிக்கடி நடக்கிறது தான், அது என்னோட டெய்லி ரொட்டீன் மாதிரி, அதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு டீ குடிக்கிறதுக்காக போவாங்க. அப்ப நம்ம டாக்டர் கேட்பாரு, இந்த தடவை யார் கூட சண்டை போட்டீங்க அப்படின்னு. நீங்க ஸ்லாட்டரர் இறந்து போனதை பத்தி கேள்விப்பட்டீங்க தானே, இந்த ஸ்லாட்டரருக்கு பிடிக்காத ஒரு சில பேரு இன்னும் பிடிச்ச ஒரு சில பேரும் இருக்காங்க, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்றதா எனக்கு தகவல் வந்துச்சு, அதனால ஃபர்ஸ்ட் இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கு போய் அவனுங்க என்ன பண்றானுங்க என்ன சங்கதின்னு பார்த்துட்டு வரலான்னு போனேன், அதனால அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அதுவா என் கையில ஒரு ஆக்ஸ் இருந்துச்சு, அதை வச்சு எல்லாரோட மண்டையுமே பொளந்துட்டேன், அதனால எல்லாருமே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம சகா இதை சொன்னதும் நம்ம டாக்டர் யோசிச்சுட்டு, சரி, நீங்க எப்படி கொன்னாலும் ஒரு கொலைன்றது கொலை தான். செத்து போனவங்க திருப்பி வரமாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையில இது வரைக்கும் யாரையாவது ஆக்சிடென்டா கொல்லக்கூடாதுன்றவங்கள கொன்னுட்டீங்களா? அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்னு நம்ம டாக்டர் கேட்பாரு. நம்ம ஜஹா யோசிக்காம இல்லைன்னு சொல்லுவான். அப்படியா, அப்போ ஓகே. இருந்தாலும் கிளான் லீடர், உங்களோட மைண்ட்லயும் ஒரு டீமன் இருக்கதான் செய்யுது, அது உங்க கூடவே சுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கும் அது தெரியும், அதனாலதான் உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்கேன், நானும் உங்களோட பேஷண்டா மாறதான் போறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜஹா என்ன யோசிப்பானா, ஒருவேளை நான் இப்பவே ப்ரொஃபசர் சூவை பாக்குறதுக்காக போயிருந்தேன்னா இன்னும் கோவமாகி ஒரு பர்சக்கா மாதிரி இருப்பேன், சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு ஒரு வெறி வந்திருக்கும். அதனாலதான் அந்த கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு நான் டாக்டர் மொயோங்க பாக்குறதுக்காக வந்தேன். ஏன்னா நான் என்னோட போன லைஃப் மாதிரி சும்மா பாக்குறவங்க எல்லாரையும் கொல்லக்கூடிய ஒரு கிரேசி டீமனா இருக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு நல்ல கிரேசி டீமனா மாறணும்னு நினைக்கிறேன், அதுதான் என்னோட கோலா இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவும் அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு நேரா அவனோட கிளானுக்கே வந்துருவான். இப்ப பிளாக் மிஸ்டிக் யூனியனுக்கு வந்தா அங்க எல்லாருமே நம்ம ஹீரோக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் முக்கியமான ஒரு பீஸ், இந்த மான்வால கொஞ்ச நாளா காணாம போன நம்ம சா சங்டேவும் அங்கேதான் உட்காந்துருப்பாரு. அதுவும் நம்ம ஹீரோவோட சீட்லயே உட்காந்துருப்பாரு. நம்ம ஹீரோவை பார்த்துட்டு எல்லாரும் welcome பேக்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் போயிட்டு அவனோட சீட்ல உட்காந்துட்டு, எல்லாரும் இன்ட்ரடியூஸ் ஆயிட்டீங்க தானே? ஆமா சார், என்ன என்னோட சீட்ல உட்காந்துருக்க, என்ன என்ன அவ்வளவு திமிராயிடுச்சா அப்படின்னு கேட்கும் போது உடனே நம்ம சாசங்டே சொல்லுவான், நான் ஹாவோ கிளானோட ஜெனரல், அதனால நான் உட்கார்ந்து தானே ஆகணும் அப்படின்னு. ஆமா ஆமா அப்படித்தான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த சிஸ்டர் மங்கி கேட்கும், ஆமா இவர் யாரு? இவரு தொடர்ந்து ஹாவோ கிளானுக்கு தான் தான் செகண்ட் இன் கமாண்ட்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, இவனா? இவன் கிடையவே கிடையாது, இவன் ஹாவோ கிளானோட ஜெனரல், அவ்வளவுதான். ஹாவோ கிளான்ல செகண்ட் இன் கமாண்ட்னு ஒண்ணு கிடையாது, இருந்தாலும் ஜெனரலும் ஒரு முக்கியமான பொசிஷன் தான், அதனால இவனுக்கும் அந்த அளவுக்கு மரியாதை கொடுங்க. அது மட்டும் கிடையாது, உங்களை இவனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவன் ஒரு அடி ரெண்டு அடி அடிச்சாலே செத்து போயிடுவான். அந்த மாதிரி வீக்கா இருக்கிற ஒரு ஆளுன்றதுனால இவனை கொஞ்சம் பார்த்து பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க, ஹேண்டில் வித் கேர் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லி அனுப்புவான். இப்ப நம்ம சாசங் தேவும் அவனோட சீட்ல போய் உட்காந்துக்கிருவான். இப்ப நம்ம ஹீரோவும் மீட்டிங்கா ஆரம்பிச்சிருவான். ஃபர்ஸ்ட் எல்லார்ட்டையும் என்ன கேட்பானா, நம்ம நம்மளை எதிர்த்து வரவனுங்கள்ட்ட எப்படி சண்டை போடணும், நம்ம எப்படி சண்டை போட்டு அவனுங்களை எப்படி தோக்கடிச்சா இனிமேல் நம்மளை எதிர்க்கிறதுக்கு எல்லாரும் பயப்படணும்ல, அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சண்டை போடணும், அதுக்கு எப்படி சண்டை போடலான்னு கேட்பான். ஒண்ணு அவனுங்களை டைரக்டா போய் அட்டாக் பண்ணலாம், இல்ல நம்ம இங்கேயே இருந்து அவனுங்களை வர வச்சு அதுக்கப்புறம் அவனுங்களை அட்டாக் பண்ணலாம். உங்களோட ஒப்பீனியன் என்ன, யாரு வேணாலும் எது வேணாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சாசங்தே யாரு கூட சண்டை போடுறோம்னு கேட்கும் போது elder hornless dragon king, professor Su, இது இல்லாம இன்னும் ஒரு சில பேரு, இவங்க கூட தான் நம்ம சண்டை போட போறோம்னு பானுங்க. அப்படியா, அப்ப அவனுங்க ஒரு நானூறு ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னா நம்ம இங்கே இருந்து அவனுங்களை வர வச்சு அடிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம ஆளுங்களும் கம்மி, அவனுங்க கொஞ்சம் அதிகமாவும் வருவானுங்க, இதுதான் இன்னும் ஃபன்னா இருக்கும்னு சொல்லுவான். நம்ம ஜகாவும் யோசிச்சுட்டு, ஓ ஃபன்னா, எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஃபன்னா இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். உங்க வேற யாருக்காவது ஒப்பீனியன் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம இதே சூஸ் பண்ணுவோம்பா. இவனுங்க எவனுமே வாயவே திறக்க மாட்டானுங்க. ஃபன்னுன்றதுக்காகவா நான் ஒன்னு சூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம ஹீரோவும் சரி ஃபன்னு எது அதிகமா இருக்கோ அதனால நம்ம இதே சூஸ் பண்ணிடுவோம், நம்ம வெயிட் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அடிப்போம். மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்காதவங்க, ஏதாவது வேலைக்காரவங்க, இவங்க யாராவது இருந்தா இவங்க எல்லாரையும் இப்பவே நம்ம இலியாங்குக்கு அமுச்சு வச்சிருவோம். இவங்களை யார் கூட்டிட்டு போக போறது அப்படின்னு சொல்லி கேட்பான். ஃபர்ஸ்ட் சாசங் தேவை தான் கேட்பான். ஆனா சாசங் தே கிளான் லீடர் நான் தான் சாசங் தே, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னோனே இவன் ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான்டா, சரி சரி நானே முடிவு பண்றேன்னு சொல்லி அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்கையும் சீமா பியையும் அமுச்சு வைப்பான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் போனதும் நம்ம கோல்டன் போர் கிட்ட நீ இவங்கள ரொம்ப தூரத்துல இருந்து ஃபாலோ பண்ணு, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீயே சமாளிக்கோ சமாளிச்சுக்கோன்னு சொல்லி இவனையே அமுச்சு வச்சிருவான். இப்ப எல்லாம் முடிஞ்சிட்டதுனால இவனுங்க எல்லாரும் திரும்பி சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க, சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு. இப்ப கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம டோக்கு வருவாரு. நம்ம டோக்கோட இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நம்ம டோக்கு நேரா சாசங்தே பக்கத்துல வந்து உட்காந்துட்டு, இந்தா எனக்கு ஒரு கிளாஸ் ஊத்துன்பா. யாரா நீ, நீ பாட்டுக்கு வர வந்துட்டு என்கிட்டயே கிளாஸ் கேக்குற, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் தான் சாசங்தே. இந்த சாசங்தேவே பார்த்து மரியாதை இல்லாம பேசுறியா அப்படின்னு நம்மால் கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ நம்ம டோக்கா பார்த்து கேட்பான், ஏண்டா நீ இந்த பிளாக் பால் ஃபோர்ட்டுக்கு புதுசா ஒரு பேரை யோசிச்சியா அப்படின்னு. உடனே நம்ம டோக் என்ன சொல்லுவானா, அதுக்கு பேர் யோசிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. முன்னாடி நாங்க பிளாக் போல் ஃபோர்ட்டு இப்ப ஹாவோ கிளானுக்கு கீழே வந்துட்டோம் அப்படின்றதுனால ஹாவோ கிளான்னே பேர் வச்சுட்டோம். எங்களாலாம் பேர் யோசிக்க முடியல, எங்களை மாதிரி முட்டாளுங்க கிட்ட நீங்க பேர் யோசிக்க சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், லீடரா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டோன்னே நம்ம சாசங் தேவுக்கு ஒரு அதிர்ச்சி. என்னது இவன் லீடரா, அதுவும் பிளாக் போல் ஃபோர்ட்டோட லீடரா, இவன் கிட்ட பிரச்சனையே வச்சுக்க வேணாம், நம்ம அப்படி திரும்பி கா குடிப்போம் அப்படின்னு சொல்லி திரும்பி குடிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம ஹீரோ கேட்பான், எத்தனை பேரை கொண்டு வந்த அப்படின்னு. நீங்க நிறைய பேரை கொண்டு வர சொன்னீங்க, அதனால நானே அதை யோசிச்சு ஒரு முப்பது பேரு, அதுவும் முப்பது எலைட்டான ஆளுங்களை கொண்டு வந்திருக்கேன், இவனுங்களே மொத்த பேரோட வேலையும் பாப்பானுங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த டோக்கும் கேட்பான், பிளான் என்ன அப்படின்னு. உடனே நம்ம ஹீரோ பிளானே கிடையாதுன்பா. ஓ பிளானே கிடையாதா, அப்ப என்ன பாக்குறவங்க எல்லாரையும் கொன்ற வேண்டியதானே? அதேதான், பாக்குறவங்க எல்லாரையுமே கொன்று, எந்த பிரச்சனையும் கிடையாது நம்ம ஜகா சொன்னதும், அப்படியா, அப்படின்னா எனக்கு ஓகே தான், ஆளுங்க வந்தோடனே என்னை எழுப்பி விடுங்க, நான் போய் படுத்து தூங்குறேன்னு இவன் நேரா போய் நம்ம ஜகா அந்த சீட் இருக்குல்ல அது பக்கத்திலே படுத்து தூங்கிடுவான். இப்ப நம்ம ஜகாவும் கேட்பான், இந்த எனிமீஸ்ல யாராவது பாய்சன் ஆர்ட்ஸை யூஸ் பண்றவங்க இருக்காங்களா அப்படின்னு. உடனே நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோ அப்படிலாம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவான். அப்படியா, அப்ப எனிமீஸ்லயே எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் அந்த ப்ரொஃபசர் சூவும் தான் ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்க அப்படின்னா அவனுங்க ரெண்டு பேரையும் நம்ம ஸ்லாட்டரோட கம்பேர் பண்ணா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படின்னு கேட்பான். இப்ப ஒயிட் டைகர் தான் சொல்லுவான், மூணு பேருமே வித்தியாச வித்தியாசமா சண்டை போடுறவங்க இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஸ்லாட்டரருக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க கிடையாது, அவர் அளவுக்கு ஸ்ட்ராங்கரான ஆளுங்க தான் அப்படின்னு. ஓஹோ சரி, அவங்க ரெண்டு பேரையும் நானே ஃபேஸ் பண்றேன், நீங்க எல்லாரும் உங்க உங்க ஸ்ட்ரென்த்துக்கு மேட்ச் ஆகிற ஆளுங்களை ஃபேஸ் பண்ணுங்க, கண்டிப்பா சும்மா நாய் சண்டை மாதிரி எல்லாரும் வந்து சண்டை போடுவானுங்க. அதனால ஒருவேளை உங்களை விட ஸ்ட்ராங்கரான ஆளை ஃபேஸ் பண்ணீங்கன்னா அப்பவே அங்கிருந்து ஓடிருங்க அப்படின்னு சொல்லுவான். இப்போ ஒருத்தன் வேக வேகமா ஓடி வந்து எல்லாரும் வந்துட்டாங்க, எதிரிகள் சூழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவோ, ஓ ஆரம்பிச்சிருச்சா, என்னோட மாஸ்கை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி ராபிட் மாஸ்கை எடுத்து போட்டுக்கிட்டு வாங்க கிளம்பலான்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு போவான். இப்ப வெளில போனா எல்லாரும் அங்க சுத்து போட்டு நிப்பாங்க. உடனே இந்த ப்ரொஃபசர் சூ சொல்லுவா, ஹெவன்லி ஜூனியர்ஸ் நீங்களாம் இங்கதான் இருக்கீங்களா? ரக்ஷாசா இருக்கும் போதே உங்களால என்னைய ஒண்ணுமே பண்ண முடியல, இப்ப மட்டும் உங்களால என்னை எப்படி எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒருவேளை ஒய் சொசைட்டி லீடரை கொன்ன வர மட்டும் கொன்னுட்டீங்கன்னா உங்க எல்லாரையும் நான் உயிரோட விட்டுறேன், நீங்க தான் முடிவு பண்ணணும்னு இந்த ப்ரொஃபசர் சூ சொல்லுவான். இப்போ உடனே நம்ம ஒயிட் டைகர், ப்ரொஃபசர் சூ நீங்க எதுக்காக போய் இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் கூட சேர்ந்தீங்க? மாஸ்டரே உங்களை ஒரு பெரிய லெவல்ல வச்சுக்கிட்டு இருந்தாரு, அப்படி இருக்கிறப்ப நீங்க போய் இந்த மாதிரி ஒரு ஆள் கூட சேர்ந்துட்டீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ச்சே நீ என்ன என்னையே ப்ரொவோக் பண்ணுன்னு ட்ரை பண்றியா? ஆமா நம்ம சிஸ்டர் மங்கி எங்க, அந்த பொண்ணு செத்து போயிடுச்சா இல்ல உயிரோட இருக்கா அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம சிஸ்டர் மங்கியும் தூ நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும். ஓஹோ சிஸ்டர் மங்கி ஒன்ன மட்டும் நான் கண்டிப்பா ஸ்பேர் பண்ணிடுவேன், கவலையே படாதன்னு சொல்லுவான். இப்ப இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் பேசுவான், என்னோட ஃப்ரெண்டை கொன்னவன் மட்டும் இப்ப முன்னாடி வந்தா போதும், அவன் மட்டும் தான் சாக வேண்டியது இருக்கே தவிர மிச்சம் எல்லாரும் சாகணும்னு அவசியமே கிடையாது. அந்த ரக்ஷாசாவே என் கூட பிரச்சனை வேணான்னு அடிக்கடி காசு கொடுத்துருக்கான். அப்படி இருக்கிறப்ப நீங்க ஈஸியாவே முடிவெடுக்கலாம், என்ன எதிர்க்கணுமா இல்ல உங்க கூட இருக்கிற ஆளை எதிர்க்கணுமா அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே சூப்பர், இன்னைக்கு நிறைய பேர் நான் கொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஜூனியர் பிரதர்ஸ் நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்த முக்கியமா கேட்டுக்கோங்க, இன்னைக்கு எனக்கு துரோகம் பண்ணணும்னு கனவுல கூட நினைச்சிடாதீங்க, ஏன்னா நான் நல்ல மூட்ல இல்ல அப்படின்னு சொல்லுவான். இங்க பாத்தீங்களா, இன்னைக்கு பௌர்ணமி நிலவு. இந்த மாதிரி பௌர்ணமி நிலவுல உங்க கிரேட் பிரதரோட கோபம் அப்படியே உச்சத்துக்கு போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செகண்ட் போக போக என்னோட கோபம் ஏறிக்கிட்டே போகும். இந்த மாதிரியான கோவத்துல இருக்கிற நேரத்துல நீங்க எனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க எல்லாரையும் அடிச்சே கொன்றுவேன். என்னாலேயே அந்த கோவத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால இன்னைக்கு யாரும் என் கையில சாகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க, ஓகேவா ஜூனியர் பிரதர்ஸ் அப்படின்னு கேட்பான். அவனுங்களும் புரிஞ்சிச்சுன்னு சொல்லுவானுங்க. இப்போ உடனே நம்ம ஒயிட் டைகரை பார்த்து, உன்னோட கையை நல்லா கோர்த்துக்கோ, கோர்த்துட்டு உன்னால எவ்வளவு தூரம் என்னைய தூக்கி போட முடியுமோ அவ்வளவு தூரம் உன்னோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி தூக்கி போடு, நான் போய் அந்த நிலவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவான். இப்ப இந்த ஒயிட் டைகரும் தன்னோட ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி தன்னோட இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி இவனை எவ்வளவு தூரம் தூக்கி போட முடியுமோ அவ்வளவு தூரம் மேல அனுப்புவான். நம்ம சகாவும் அப்படியே அந்த மூனோட ஃபுல் வியூவை பார்ப்பான். அப்படி பார்த்த உடனே ஹஹஹஹஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சுட்டு இப்ப ஆரம்பிப்போமா அப்படின்னு கேட்டுட்டு அங்கிருந்து ஃப்ளேம் ஹேண்ட் பிரிண்ட், அதுவும் ஃப்ளேம் ரியல்த்தோட the great hand பிரிண்ட்டை யூஸ் பண்ணுவான். இதை அங்கிருந்து ஃபுல் ஃபோர்ஸ்ல யூஸ் பண்ண உடனே நிறைய பேர் இதுலயே செத்து போயிடுவானுங்க. ஃபுல்லா புகை மூட்டம் ஆயிடும். நம்ம சகா இந்த புகை மூட்டத்துக்கு நடுவுல வந்து இறங்குவான். இறங்கிட்டு இனிமேதான் விளையாட்ட ஆரம்பிக்க போகுது, ரெடியா இருந்துக்கோங்கன்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோ தன்னோட ஸ்வாடை பொறுமையா அப்படியே அந்த ஷீட்ல இருந்து எடுத்து, எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, அங்க இருக்கானே அந்த ஒரு வயசான ஆளு, அந்த கிழவனால இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நீங்க சாக போறீங்க. கிரேட் ரக்ஷாசா கிட்ட இருந்து காசை வாங்கி ஒண்ணுமே பண்ணாம வெறும் தின்னுட்டு மட்டும் இருந்தான்ல, இவனாலேயே நீங்க எல்லாரும் சாக போறீங்க, நல்லா இதை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேட்பான். எல்லாரும் இவனை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ உடனே இந்த ஹெல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் அங்கிருந்து கத்துவான், அவனை கொல்லுங்க அப்படின்னு. சுத்தி எல்லாரும் ஓடி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைட்டு ஆரம்பிச்சிரும். எல்லா பக்கமும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஹெவன்லி ஜெனரல்ஸ், இன்னொரு பக்கம் நம்ம பெவிலியன் மாஸ்டர்ஸோ, இன்னொரு பக்கம் அந்த டோக்குன்னு மாத்தி மாத்தி எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் சென்டர்ல நின்னுக்கிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ சொல்லுவான், இந்த நிலவோட வெளிச்சம் அழகா இருக்கு, என் ஆளுங்களோட ஸ்பிரிட்ஸ் அற்புதமா இருக்கு, என்னோட மூட் அருமையா இருக்கு அப்படின்னு சொன்னதும் இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ப்ரொஃபசர் சூ இதை பார்த்து கத்துவா, அவன் வெறும் ஒரு ஆளு, அவனை போய் கொல்லுங்க அப்படின்னு. எல்லாரும் நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக வருவாங்க. நம்ம சஹா உடனே தன்னோட ஸ்வாட் கீயை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இவனுங்களை பார்த்து சொல்லுவான், விலகி போயிருங்க, ஏன்னா நான் லீடர்ஸை மட்டும்தான் கொல்லுவேன் அப்படின்னு. உடனே இவனுங்களும் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. ஓடுறவனுங்களை நம்ம ஹீரோ திருப்பி துரத்தி கொல்ல ஆரம்பிச்சிருவான். நீ லீடர்ஸை மட்டும் தானே கொல்லுவேன்னு ஒருத்தன் சாகும்போது சொல்லுவான். ஆமா சொன்னேன்தான், ஆனா குறுக்க எவன் வந்தா எவனை வேணாலும் கொல்லுவேன்னு நம்ம ஹீரோ மாத்தி மாத்தி கொன்னுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்து பயந்து எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம ஹீரோ உடனே எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சு, எல்லாரும் எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இந்த கிரேட் ரக்ஷாசா செத்துட்டான், அதனால என்னைய வந்து ஈஸியா வந்து தோக்கடிச்சிடலாம், இந்த மொத்த இடத்தையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்களா என்ன? உங்களுக்கெல்லாம் மூளையே இல்லையா? ரக்ஷாசா திடீர்னு எதுக்காக சாகணும்? அவனை கொன்னவன் அவ்வளோ சீக்கிரமா ஈஸியா செத்துருவான்னு நினைச்சீங்களா என்ன? உங்களுக்கெல்லாம் சுத்தமா மூளை இல்லையா என்ன அப்படின்னு தொடர்ந்து எல்லாரையும் கொன்னுக்கிட்டே இருப்பான். இப்ப இதை பார்த்துட்டு அந்த ப்ரொஃபசர் சூவும் அந்த டிராகன் கிங்கும் யோசிப்பானுங்க, ஒருவேளை தப்பான ஆப்பனண்ட்டை சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு. இப்ப ஒரு கட்டத்துல எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்த்து கத்தியை தூக்கி போட்டு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. அவனுங்க எல்லாரையும் இந்த ப்ரொஃபசர் சூ கொன்னுட்டு, இந்த மாதிரி யாராவது பயந்து ஓடுனீங்கன்னா அவங்கள நானே கொல்லுவேன், நீங்களா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் போய் அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ தன்னோட ஸ்வாட் கீயை இன்னும் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப சுத்தி எல்லா பக்கம் இருந்து எனிமீஸ் வருவாங்க. நம்ம ஹீரோ நடுவுல தன்னந்தனியா நின்னுக்கிட்டு இருப்பான். தன்னோட ஸ்வாடை அப்படியே பொறுமையா ரைஸ் பண்ணி பொறுமையா கீழே இறக்குவான். வந்துகிட்டு இருந்தவனுங்க எல்லாரும் ஒரு செகண்ட் அப்படியே நிப்பானுங்க.
எல்லார் மேலையும் ஸ்வாட் ஸ்லாஷஸ் அப்படியே பட ஆரம்பிச்சிரும். ஒவ்வொரு யுத்தவனா அடிக்க ஆரம்பிச்சு அடிக்க ஆரம்பிச்சு எல்லாரும் ஒரே நேரத்துல செத்து போயிடுவானுங்க. Flame Realm the great sword path ஒரே அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்த பேரையும் கொன்றுவான். நண்பர்கள்ல இருந்து எதிரிகள் வரைக்கும் எல்லாரும் நம்ம ஹீரோவை பார்த்து அதிர்ச்சியா பார்ப்பாங்க இப்படி ஒரு மூவை பண்ணதுனால. நம்ம ஹீரோ மட்டும் அப்படின்னு சென்டர்ல நின்று சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இந்த ப்ரொஃபசர் சூ கேட்பான், யார் இவன், யார் இந்த பைத்தியக்காரன் அப்படின்னு. ஆமா, இங்க யூ சாச்சியோங்னு எவனோ ஒருத்தன் இருக்கானாமே, இது எல்லாத்தையும் பிளான் பண்ணது அவன் தான் கேள்விப்பட்டேன், அவன் யாரு அப்படின்னு நம்ம சகா கேட்டதும் எல்லாரும் அமைதியாவே இருப்பாங்க. நம்ம சா சங்தே தான் எனக்கு தெரியும் அது அவன் தான்னு கூட்டத்துல ஒருத்தனை காட்டுவான். அவனைதான் அவன் தான் எப்படி சொல்ற அப்படின்னு நம்ம சகா கேட்கும் போது, அவனை பாருங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது, அது எல்லாத்துலயும் அவன் மட்டும் தனியாவே இருக்கான், என்ன மாதிரியே பிரச்சனையே வேணாம் பயந்து போற ஆளாதான் தெரியுறான், கண்டிப்பா அவனாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். ஓஹோ, உன்ன மாதிரி கேரக்டர்னு கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்ட்டு நேரா அந்த யூ சாச்சியோங்க பாப்பான். இந்த யூ சாச்சியோங் தான் சில்வர் ஃபேண்டம். அவன் தான் இவங்க எல்லார் கூடயும் ஒன்னா சேர்ந்து இந்த பிளானே போட்டிருப்பான். அவனை பார்த்த உடனே அவன் நம்ம ஹீரோவை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங், அந்த ப்ரொஃபசர் சூ, அப்புறம் இந்த யூ சாச்சியோங் மட்டும்தான். மத்தவனுங்க எல்லாருமே பயந்து போய் கண்டிப்பா நம்ம ஹீரோ கூட சண்டை போட மாட்டானுங்க. இவனுங்க மூணு பேரையும் நம்ம ஹீரோ எப்படி சமாளிக்க போறான், இவனுங்கள்ல எத்தனை பேரை நம்ம ஹீரோ கொல்ல போறான், இன்னும் எத்தனை பேரெல்லாம் கொல்ல போறான் அப்படின்றத அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.